வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறேன். இணைந்திருங்கள் நண்பர்களே, ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். இன்று நாம் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை பற்றியும் சிவாலய ஓட்டம் பற்றியும் பார்க்கலாம். சிவபுராணம் கூறுகிறது, பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை யாரொருவர் தரிசிக்கிறாரோ அவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோக பதவி அடைவார் என்று. ஸ்கந்த புராணமோ தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் பன்னிரண்டு லிங்கங்களின் பெயர்களை பக்தியுடன் உச்சரித்தாலே பலன் உண்டு என்கிறது. சிவ மகிமை என்னவெனில், பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தரிசனமும் ஒரே யாத்திரையில் முடிந்தால் அது அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமமான புண்ணியத்தை தரும் என்று கூறுகிறது. அந்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை பற்றி பார்க்கலாமா? முதல் ஜோதிர்லிங்கம் குஜராத்தில் உள்ள ஜோதிர்லிங்கமான சோம்நாத். சோமன் என்பது சந்திரனின் மறுபெயர். சந்திரன் தக்ஷனின் இருபத்தி ஏழு மகள்களை மணந்தான். ஆனால் அவர்களுள் ஒருத்தியான ரோஹிணியிடம் மட்டும் அதிக அன்புடன் இருந்தான். அதனால் மற்ற பெண்கள் தந்தையிடம் முறையிட, தக்ஷன் உன் ஒளி அழகு குறைந்து போகட்டும் என்று சாபமிட்டான். சாபம் நீங்க சந்திரன் ஒரு லிங்கத்தை உருவாக்கி அதை வழிபட்டு சாபம் நீங்கினான். அதனால் இங்குள்ள லிங்கம் சந்திரன் வழிபட்டதால் சோம்நாத் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் ஸ்ரீசைலம் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மல்லிகார்ஜுனர். இப்பகுதியை ஆண்ட சந்திரகுப்தனின் மகள் சந்திரலேகா இப்பகுதியில் கிடைத்த மல்லிகை பூ மற்றும் அர்ஜுனா மலர்களை வைத்து பூஜித்து வந்தார் சிவனை. அதனால் இங்குள்ள சிவன் மல்லிகார்ஜுனர் என்று அழைக்கப்படுகிறார். நந்திதேவர் அவதரித்த ஸ்தலமும் இதுவாகும். இங்கு நந்திதேவர் மலையாக இருந்து சிவனை தாங்குகிறார். மூன்றாவது ஜோதிர்லிங்கம் மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியில் உள்ள மகா காலேஸ்வரர். அவந்தியில் உள்ள ஒரு மலைப்பகுதியில் தூஷணன் என்ற வேதாளம் இருந்தது. அது அப்பகுதியில் வாழ்ந்த மக்களை மிகவும் வருத்தியது. அதனால் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு யாகம் வளர்த்தனர். அங்கு வந்த தூஷணன் என்ற வேதாளம் யாக குண்டத்தை அழித்தது. அதனால் யாக குண்ட பகுதி வெடித்து அதிலிருந்து உக்கிரமான மகா காலேஸ்வரர் வெளிப்பட்டு வேதாளத்தை அழித்தார். பின்பு ஜோதிர்லிங்கமாக நின்று இன்றும் மக்களை காத்து வருகிறார். அதனால் இங்குள்ள சிவன் மகா காலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். நான்காவது ஜோதிர்லிங்கம் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஓம்காரேஸ்வரர். ஒருமுறை நாரத மகரிஷி விந்திய மலைப்பகுதிக்கு சென்று விந்தியராஜனிடம் மேருமலையின் பெருமைகளை கூறினார்.
அதனால் பொறாமை கொண்ட விந்திய ராஜன் உடனே தானும் ஏதாவது செய்தாக வேண்டுமே என்று உடனே விந்திய பர்வதத்தின் ஓம்கார ரூபம் வரைந்து அதில் மண்ணை சிவலிங்கமாக பிடித்து வைத்து சிவனிடம் வேண்ட சிவன் காட்சியளித்து ஓம் என்ற எழுத்தின் வடிவில் இம்மலை தோன்றவே தோன்ற அருளினர். இன்றும் ஓம் என்ற வடிவத்திலேயே அம்மலையானது காட்சியளிக்கிறது. அதனால் இங்குள்ள ஈஸ்வரன் ஓம்காரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஐந்தாவது ஜோதிர்லிங்கம் உத்தரகண்டில் உள்ள கேதார்நாத். இமயமலை சாரலில் உள்ளது கேதார்நாத். மகாபாரத போரினால் ஏற்பட்ட பாவம் நீங்க பாண்டவர்கள் சிவபெருமானை தேடி ஒரு பயணம் மேற்கொண்டனர். இமாலயத்தில் எங்கும் தேடி திரிந்தனர். அப்போது ஒரு அசரீரி ஒன்று கேட்டது, நான் தெய்வமாகவோ மனித வடிவிலோ காட்சி தர இயலாது என்பது போன்று. பின்பு ஒரு எருமை கூட்டத்தை கண்டனர். அங்கு ஒரு எருமை கடா மட்டும் காலில் சலங்கை கட்டியுள்ளதை வைத்து பீமன் முதலானோர் அதை பிடிக்க முயல அது ஒரு பிளவுக்குள் நுழைந்து கொள்ள அதனுடைய முதுகின் மேல் பகுதி மட்டும் அங்கு தெரிந்தது. அதை பாண்டவர்கள் நெய்யால் அபிஷேகம் செய்து அது சிவன் என்பதை உறுதி செய்து அது வணங்கினர். முகத்தை காண அவர்கள் நேபாளம் சென்று பஞ்சமுகம் கொண்ட பசுபதிநாத்தை வணங்கினர். கேதாரி என்பது குதிரையின் பிடரி அல்லது எருமைக்கடாவின் பிடரி என்பதாகும். அதனால் இங்குள்ள ஈஸ்வரன் கேதார்நாத் என அழைக்கப்படுகிறார். ஆறாவது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிராவில் உள்ள பீமாசங்கர். பீமன் என்பவன் பிரம்மனின் வரத்தால் வலிமையானான். அவர்களின் வழக்கப்படி, அது அசுரர்களின் வழக்கப்படி மக்களுக்கும் மற்ற அனைவருக்கும் துன்பப்படுத்த அவன் முயற்சித்தான். அதனால் மக்கள் துன்பம் அடைந்தனர். அவர்கள் ஈசனிடம் வேண்டி நிற்க மக்களை காக்கும் பொருட்டு சிவன் ஜோதி வடிவில் தோன்றி பீமனை சம்கரித்தான். அதனால் இங்குள்ள சிவனுக்கு பீமாசங்கர் என்று பெயர். ஏழாவது ஜோதிர்லிங்கம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசி விஸ்வநாத். காசி நகரம் சிவனின் மிக பல பிரியமான பழமையான புண்ணியமிக்க பூமியாகும். ஆன்ம சாந்தி பெறும் இடமாகும். பிறப்பு மற்றும் இறப்புகளில் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இது உள்ளது. இங்கு திருமாலுக்கு விஸ்வரூப காட்சி கொடுத்ததனால் விஸ்வநாத் என்று இங்குள்ள சிவன் அழைக்கப்படுகிறார். உலக மக்களை காக்கும் பொருட்டு இங்குள்ள சிவனுக்கு உலகநாதன் என்ற பெயரும் உண்டு. அதுவே விஸ்வநாத் என்பதாகும். எட்டாவது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்கில் உள்ள திரியம்பகேஸ்வரர். கௌதம மகரிஷி மற்றும் அவருடைய பத்தினி அகல்யாவுக்கு காட்சி கொடுத்து சிவன் இங்கு பிரம்மா, விஷ்ணு, ருத்ரராக நின்று சக் மூன்று சக்திகளாகவும் நின்று மூன்று லிங்கமாக காட்சி கொடுத்த இடமாகும். கோதாவரி தோன்றிய இடமும் இதுவாகும். அதனால் இங்குள்ள சிவன் திரியம்பகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஒன்பதாவது ஜோதிர்லிங்கம் ஜார்க்கண்டில் உள்ள வைத்தியநாத். ஒருமுறை ராவணன் தனது பத்து தலைகளையும் சிவனுக்கு அர்ப்பணிக்க எண்ணினான். அதன்படி ஒன்றன் பின் ஒன்றாக அர்ப்பணித்தான்.
அதன் பின் சிவன் தோன்றி வைத்தியராக நின்று ராவணனை காத்தருளினார். அதனால் இங்குள்ள சிவன் வைத்தியநாத் என்று அழைக்கப்படுகிறார். பத்தாவது ஜோதிர்லிங்கம் குஜராத்தில் உள்ள துவாரகையில் உள்ள நாகேஸ்வரர். சிவபக்தியான சுப்ரியாவை தாருகா என்னும் நாக அரசன் சிறைப்பிடித்து வைத்தான். அங்கு சிறைப்பட்ட மற்றவர்களுடன் சேர்ந்து சுப்ரியாவும் சிவனை வேண்டி இறைஞ்ச சிவன் தாருகனை அழித்து சிவபக்தர்களை காத்தார். அதனால் நாக அரசனை அழித்ததால் இங்குள்ள சிவன் நாகநாத் என்று அழைக்கப்படுகிறார். பதினொன்னாவது ஜோதிர்லிங்கம் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரர். ஸ்ரீராமர் சீதாதேவியால் வழிபடப்பட்ட இடமாகும். சீதாதேவி இங்குள்ள கடல் மணலை கொண்டு லிங்கம் உருவாக்கி வழிபாடு செய்யப்பட்ட இடமாகும் இது. ராவணன் பிறப்பால் ஒரு பிராமணன். அவன் நான்கு வேதங்களையும் கற்றறிந்தவன். வேதங்களை கற்றறிந்தவனை கொன்றதால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்படும் என்பதால் அந்த தோஷம் நீங்க ராமரால் வழிபாடு செய்யப்பட்ட இடம் இதுவாகும். அதனால் இங்குள்ள ஈசன் ராமேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பனிரெண்டாவது ஜோதிர்லிங்கம் மகாராஷ்டிராவில் உள்ள கிருஷ்ணேஸ்வரர், குஷ்மேஸ்வரர் இரண்டு இரண்டு பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தேவகிரி மலைப்பகுதியில் சுதர்மா, சுதேகா என்ற அந்தணர் குல தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாததால் சுதேகாவின் சகோதரி குஷ்மாவை தன் கணவருக்கு மணம் முடிக்க அவள் ஏற்பாடு செய்தாள். குஷ்மா மிகச்சிறந்த சிவபக்தை. ஒவ்வொரு நாளும் ஆற்று மணலில் நூத்தி ஒரு லிங்கங்கள் செய்து வழிபாடு செய்து பின் அந்த ஆற்றிலேயே அந்த லிங்கங்களை கரைத்து விடுவாள். அவளுக்கு சிவன் அருளால் ஆண் குழந்தை பிறந்தது. பல காலம் மனநிறைவோடு வாழ்ந்தாள். பின்பு தன் மகனுக்கு ஏற்றதொரு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தாள். அதை கண்டு பொறாமை கொண்டாள் அவள் சகோதரி சுதேவா. அதனால் குஷ்மாவின் மகனை கொன்றுவிட்டாள். அந்த குஷ்மா மகன் இறந்த அந்த நாளிலும் கூட குஷ்மா வழக்கம் போல் நூத்தி ஓரு லிங்கங்கள் செய்து நியமப்படி வழிபட்டு ஆற்றில் விட்டாள். அதனால் சிவன் காட்சி தந்து குஷ்மாவின் புதல்வனை உயிர்ப்பித்து தந்தார். அதனால் இங்குள்ள சிவன் குஷ்மேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு சிவன் கருப்பு நிறத்தில் இருப்பதால் கிருஷ்ணேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த பன்னிரண்டு ஜோதிர் லிங்கங்களையும் தரிசிப்பவர் பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட்டு சிவலோக பதவி அடைவார் என்பது சிவபக்தர்களின் நம்பிக்கையாகும். சிவபக்தராக விளங்கிய புருஷா மிருகத்தின் கதை தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம்.
பாண்டவர்கள் வனவாசத்தின் போது கிருஷ்ணர் சொற்படி ஒரு யாகம் நடத்த முற்பட்டனர். அதற்கு புருஷா மிருகத்தின் பால் தேவைப்பட்டது. புருஷா மிருகம் என்பது இடுப்புக்கு மேலே மனித உருவமும் இடுப்புக்கு கீழே மிருக உருவமும் கொண்ட வினோதமான வடிவம் கொண்டது. இதற்கு சிவபக்தி அதிகம். இது மிகவும் வலிமையானது. அதை கண்டாலே மக்கள் அஞ்சி ஓடுவர்.
தர்மர் சிந்தித்தார், இதனிடம் எப்படி பால் கறப்பது என்று. கிருஷ்ணர் கூறினார், உன்னுடைய காரிய வெற்றிக்கு யாகம் உறுதுணையாக இருக்கும், யோசிக்காதே என்றார். சிவபக்தனான பீமனே இதற்கு சிறந்தவன் என்றும் கூறினார். ஆனால் தர்மர் இதை எப்படி என்று யோசித்தவாறு இருந்தார். கிருஷ்ணர் கூறினார், பகாசுரனை இடும்பனை அழித்தவன், அரக்கு மாளிகையில் உங்கள் ஐவரையும் சுமந்து கொண்டு தப்பித்தவன், நாகபாசங்களிலிருந்து மீண்டு வந்தவன், குபேரப்பட்டினம் சென்று சௌகந்திக மலரை கொண்டு வந்தவன், அவனால் முடியாதென்று அஞ்சுகிறாய் தர்மா என்று கேட்டார். உடனே பீமன் என்னால் முடியும் என்று முன் வந்தான். கிருஷ்ணர், அவசரப்படாதே பீமா, ஒரு காரியத்தில் இறங்குவதற்கு முன் அதன் பலாபலன்களையும் வழியில் வரும் தடைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வெற்றி கிடைக்கும் என்றார். பின்பு பீமன் செய்ய வேண்டிய செயல்களை கூறினார். நான் உனக்கு பதினோரு சிவலிங்கங்களை கொடுப்பேன். புருஷா மிருகத்திற்கு சினம் மூண்டால்தான் பால் பெருகும். சாதுவாக தவம் இயற்றினால் பால் வற்றிவிடும். அதனால் கோவிந்தா கோபாலா என்று அது தவம் இயற்றும் போது என் பெயரை கூறு. அது உடனே உன்னை துரத்த ஆரம்பிக்கும். அந்த இடத்தில் நீ ஒரு சிவலிங்கத்தை வைத்துவிட்டு ஓடத் தொடங்க வேண்டும். சிவலிங்கத்தை எங்கே கண்டாலும் கண் மூடி ஆயிரத்தெட்டு பஞ்சாட்சரம் ஜபிக்காமல் கிளம்பாது புருஷா மிருகம். அப்போது சிவ நாமாவளியை எண்ணிக்கொண்டே நீ பால் கறக்க வேண்டும். தொள்ளாயிரம் ஆகும்போது அந்த புருஷா மிருகத்தை கோபப்படுத்த கோவிந்தா கோபாலா என்று நீ கூற வேண்டும். நீ சொல்லி முடிப்பதற்குள் அதுவும் பாக்கி இருக்கும் நூத்தி எட்டை வேகமாக சொல்லிவிட்டிருக்கும். உன்னை பார்த்ததும் அது வேகமாக திரும்பவும் ஓடி வரும். அது உன்னை விட பலமானது என்பதை நீ மறக்கக்கூடாது. ஆயிரத்தெட்டையும் முடித்துவிட்டுத்தான் அந்த புருஷா மிருகம் உன்னை துரத்தும். ஆனாலும் அரை நாழிகை நேரத்திற்குள் உன்னை எட்டிவிடும். அதனால் அங்கு இன்னொரு சிவலிங்கத்தை வைத்துவிட்டு நீ ஓட ஆரம்பிக்க வேண்டும். அது அமர்ந்து ஜபிக்க ஆரம்பித்ததும் பால் கறக்க வேண்டும். இப்படி முன் சொன்னபடியே பதினோரு லிங்கங்களையும் நீ வைக்க வேண்டும். அப்போதுதான் தேவையான பால் நமக்கு கிடைக்கும். ஏதாவது சிந்தனையில் எண்ணிக்கையை நீ தவறவிட்டால் அருகருகே சிவலிங்கம் வைக்க வேண்டி வரும். அதற்கு பதினோரு லிங்கங்கள் போதாமல் போய்விடும். நாம் யாகம் நடத்தும் பூமி அதன் எல்லை அருகே இருக்கும். பனிரெண்டாவது சிவலிங்கத்தை பார்த்தவுடன் அது சாதுவாகி ஜபம் செய்தபடியே திரும்பிவிடும். அடுத்தவர் எல்லைக்குள் அது நுழையாது என்று கூறி பதினோரு லிங்கங்களையும் கொடுத்தார் கிருஷ்ணர்.
இவ்வளவு சிரமப்பட்டு இந்த யாகத்தை நடத்த வேண்டுமா என தர்மர் எண்ணியபடியே இருந்தார். ஒருவாறு எல்லாரும் சமாதானமான பின் பீமன் புறப்பட்டான்.
திருமலை என்னுமிடத்தில் உள்ள முஞ்சிறை பாறையில் புருஷா மிருகம் அமர்ந்து பஞ்சாட்சரம் ஜபித்துக் கொண்டிருந்தது. கிருஷ்ணர் சொன்னபடி அதை கோபப்படுத்த பீமன் கோவிந்தா கோபாலா என்று கத்தினான். அது துரத்த ஆரம்பித்ததும் அந்த இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை வைத்தான். அந்த சிவலிங்கம் இன்று மக்களால் மகாதேவர் என்று வணங்கப்படுகிறது. உடனே அதை பார்த்தவுடன் புருஷா மிருகம் மகிழ்ந்து பஞ்சாட்சரம் ஜபிக்க ஆரம்பித்தது. உடனே பீமன் அமர்ந்து பால் கறக்க தொடங்கினான். கூடவே எண்ணிக்கொண்டு வந்த பீமன் தொள்ளாயிரம் ஆனதும் மீண்டும் கோவிந்த நாமத்தை கூறிவிட்டு ஓடினான். அதுவும் மீதமுள்ள நூத்தி எட்டு சிவ மந்திரத்தையும் கூறிவிட்டு இவனை துரத்த ஆரம்பித்தது. உடனே பீமன் இரண்டாவது சிவலிங்கத்தை வைத்தான். இரண்டாவது சிவலிங்கம் பீமன் வைத்த இடம் திக்குறிச்சி ஆகும். இங்குள்ள சிவன் மகாதேவர் என்றே அழைக்கப்படுகிறார். மூன்றாவது சிவலிங்கம் வைத்த இடம் திற்பரப்பு. இங்குள்ள சிவன் மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார். நான்காவது சிவலிங்கம் வைத்த இடம் திருநந்திக்கரை. இங்கு இங்கும் மகாதேவர் என்றே அழைக்கப்படுகிறார் சிவன். ஐந்தாவது சிவலிங்கம் வைத்த இடம் பொன்மனை. இங்கும் மகாதேவர் என்ற பெயராலேயே சிவன் அழைக்கப்படுகிறார். ஆறாவது சிவலிங்கம் வைத்த இடம் பன்னிப்பாகம் என்பதாகும். இங்கு சிவனின் பெயர் சந்திரமௌலீஸ்வரர். ஏழாவது சிவலிங்கம் வைத்த இடம் கல்குளம். இங்கு நீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார் சிவன். எட்டாவது சிவலிங்கம் வைத்த இடம் மேலாங்கோடு. இங்குள்ள சிவன் காலகாலர் என்று அழைக்கப்படுகிறார். ஒன்பதாவது சிவலிங்கம் வைத்த இடம் திருவிடைக்கோடு. இங்கு சிவன் சடையப்பர் என்று அழைக்கப்படுகிறார். பத்தாவது சிவலிங்கம் வைத்த இடம் திருவிதாங்கோடு. இங்கு சிவன் நீலகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பதினொன்னாவது சிவலிங்கம் வைத்த இடம் திருப்பன்றிக்கோடு. இங்கு சிவன் மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறார்.
பதினோராவது சிவலிங்கத்தை கண்ட புருஷா மிருகம் ஆயிரத்தெட்டு பஞ்சாட்சரம் ஜெபிக்க ஆரம்பித்தது. பீமனும் பால் கறக்க ஆரம்பித்தான். அது ஆயிரத்தெட்டையும் முடித்துவிட்டு பீமனை துரத்துகிறது. பீமன் திருநட்டாலம் என்னும் இடத்தில் செல்லும் போது பீமனது ஒரு காலை புருஷா மிருகம் பிடிக்கிறது. அங்கே கிருஷ்ணர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் யாகசாலைக்காக ஒரு சிவலிங்கத்தை அங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார். அதை கண்ட புருஷா மிருகம் கிருஷ்ணரையும் சிவலிங்கத்தையும் ஒரு சேர கண்ட நிலையில் சங்கர நாராயணராக எண்ணி மகிழ்கிறது. அதனால் பீமனின் காலை விட்டுவிடுகிறது.
பனிரெண்டு சிவலிங்கங்களையும் ஒரே யாத்திரையில் கண்ட பலனை பெறுகிறது புருஷாமிருகம். அதனால் மகாதேவர் மகிழ்ந்து புருஷாமிருகத்திற்கு ஒரு வரமளிக்கிறார். திருவிழாக்களில் என் வாகனமாகும் பெருமை இனி உனக்குண்டு என்கிறார். அதனால் மகிழ்ந்து அவரை வணங்கி தன் இருப்பிடம் செல்கிறது புருஷாமிருகம். பாண்டவர்களும் பீமன் கொண்டு வந்த பாலை வைத்து யாகத்தை விக்னமின்றி நடத்தி முடிக்கிறார்கள். போர் மூண்டால் இனி வெற்றி உங்களுக்கே என அருள்கிறார் கிருஷ்ணர். இன்றும் சிவராத்திரி அன்று சிவ பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என கூறியபடி இந்த பன்னிரண்டு ஸ்தலங்களுக்கும் பீம ஓட்டம் ஓடி புண்ணியம் தேடிக்கொள்கிறார்கள். இன்றும் மக்கள் மகா சிவராத்திரி காலங்களில் இரவு முழுவதும் பல சிவத்தலங்களுக்கும் சென்று வழிபடுகின்றனர். இது சிவாலய ஓட்டம் எனப்படும். இந்தியாவில் மட்டுமல்லாது இந்தியர்கள் வாழக்கூடிய பல நாடுகளிலும் மக்கள் பீம ஓட்டம் ஓடி பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட முயன்று சிவ தரிசனம் செய்து வருகின்றனர். ஓம் நம சிவாய. மீண்டும் வேறு ஒரு கதை மூலம் சந்திக்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.